க்ஷேத்திரத்துக்கு முதன்மையானது புறவச்சேரின்னு, சிக்கல் பக்கத்தில் புறவச்சேரின்னு இருக்கும். அந்த புறவச்சேரி ஊரில் முத்தரசு சோழன் ஒரு மகாராஜா ஆண்டுன்னு இருந்திருக்காரு. அவருக்கு என்ன 6 முகத்தோட 12 கைகளோட மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் ஒரு murugan சிலை செய்யணும்னு சிற்பியை கூப்பிட்டு இந்த மாதிரி ரூபத்தில் சிலையை வடிவமைக்க சொல்கிறாரு. ஒரு மனிதனுடைய உடம்பு எப்படி இருக்கணுமோ அதே போலவே செய்கிறாரு அந்த சிற்பி. அதை பார்த்த முத்தரசு சோழன் இதே மாதிரி நீ வேறு எந்த நாட்டிலையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவருடைய 2 கட்டவரலையும் தானமாக வாங்கிடுறாரு. கட்டவரலே இல்லாமல் மீண்டும் எட்டுக்குடியில் போய் அந்த சிற்பி செய்கிறார். நம்ம தான் இந்த சிலையை செஞ்சோமா அப்படிங்கிற எண்ணத்தில் எட்டுக்குடியில் செஞ்சோடனே அந்த காலத்தில் ஒற்றன் இருப்பான் இல்லையா, ராஜாவுக்கு மறைமுக தூதுன்னு பார்த்துட்டு சொல்லிடுறான். நான் சொல்லி மீறி செஞ்சுட்டு அதனால் உன்னுடைய 2 கண்ணியும் எனக்கு தானமாக கொடுத்துருங்கிறாரு. 2 கண்ணியும் தானமாக கொடுத்துட்றாரு. கண்ணும் கட்டவர்களும் இல்லாமலே இருக்கிறப்ப அசரீர் வாக்குக்கிறது. அசரீர்னா வானத்திலேருந்து வார்த்தைகள் வர்றது பேர் அசரீர்னு பேர். அந்த அசரீரில் அஷ்டநேத்திரபுரத்தில் போய் நீ murugan சிலை செஞ்சால் உனக்கு கண்ணும் கட்டவர்களும் கிடைக்கும்னு அசரீர். இந்த ஊருக்கு வரத்துக்கு வழி தெரியல, கண்ணு இல்லாத காரணத்தினால எங்கெங்கேயோ போயின்னு இருக்காரு. அப்போ முருகப்பெருமானி 5 வயசு பெண் குழந்தையாக போய் இந்த ஊருக்கு கூட்டின்னு வந்து இந்த சிலா விக்கிரகம் அடித்து பூர்த்தி ஆகிற வரைக்கும் வேணுங்கிற உதவியை செஞ்சுட்டு இருக்காரு. கண்ணு திறக்க போகிற தருணத்தில் எனக்கே கண்ணில் muruga, நான் எப்படி எனக்கு கண் திறப்பேங்கிறது தெரியல அப்படின்னு எண்ணத்தை கண்ணாக வச்சு கண்ணை திறந்து முடித்த உடனே உளி வந்து சுவாமியினுடைய கட்டவரில் பட்டு அதுலேருந்து ரத்தம் பீறிட்டு அவர் கண்ணும் கட்டவர்களும் கிடைச்சதா ஐதீகம். எனக்கு கண் கொடுத்த muruga என் கண் murugan சொன்னதுனால தான் இந்த ஊருக்கு என் கண்ணு பேர். பிரம்மா தன்னுடைய 8 கண்ணையும் எடுத்து பூஜை பண்ணதுனால அஷ்டநேத்திரபுரம்னு பேர்.